எல்லாமே வந்துட்டு அந்த பூஜைக்குரிய ஐட்டங்கள் தான் இது எல்லாமே எல்லாமே பூஜைக்குரிய. ஒரு வழியாக கதிர்காமத்துக்கு வந்து இறங்கிட்டோம்.
ஆனா முக்கியமான விஷயம் வந்து தமிழ்ல கொல்ற இடம் இது தானே.
ஆ ஏய்
வாங்க ஹார்ட் மற்ற கரப்பு இப்போ இங்கே அம்பாறையிலேருந்து கதிரை வந்து போகிறதுக்கு அறுநூத்தி இருபத்தி மூணு ஒரு ஆளுக்கு.
மட்டக்கரப்
ஐயா இடம்
இது எந்த
தீர்த்தம் நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தை.
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்க நடப்பதினையில் வந்து இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு இதை வளமையாக பார்த்து பார்த்து பழகி இருக்கும். யானை எல்லாம் தண்ணிக்குள்ளே சாதாரணமாக குளிச்சுட்டு இருக்குது.
சும்மா சாதாரண குளிச்சுக்கிறீங்க.
இங்கே பாருங்க, இங்கே இங்கே
ஒன்று ஒன்று இவ்வளவு பழத்துக்குரிய யானையை தூக்கி எதில் கட்டி வச்சுக்காங்க தெரியுமா?
ம்
சின்ன ஒரு ரெண்டு அடி பொல்லில்
ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு சொன்னால் டிரைவர் வந்துட்டு தூங்குறாராம் அப்படின்ட்டு நம்ம மொனராகலையில் நிற்கிறோம். வந்து பஸ் ஸ்டாண்ட் என்ன இருக்கிறது?
மைந்து
ஓ
ஓ ஆ மஹிந்த ஓப்பன் பண்ண
அவ மைந்த அந்த ஓப்பன் பண்ண அந்த என்ன
இடமா இது? ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குது.
யானை வந்துச்சு லேசா எங்களை கண்ணு மூடிச்சு யானை
நாங்கள் வந்துட்டு புத்தலை அப்படின்ற இடத்துல இப்போ இறங்கி இருக்கிறோம். இந்த ருத்ராஜ மாலை என்ன இருக்கிறது இதெல்லாம் வந்துட்டு
மாலை ஆமனுக்கு ஆமனுக்கு கைப்பற்றி ஆமனுக்கு
ராமனை கண்ணரிக்கிறது. பெரிய சாமான் ஐநூறுரூவா விற்கிறாங்க, ரூபா ஐநூறுரூவா விற்கிறாங்க. அப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால்
அம்பாறை டவுனுக்குள்ள பஸ் ஸ்டாண்ட்.
அம்பாறை பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு இருக்கிறோம், சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி கதிர்காமத்துக்கு போகிற மாதிரி எங்களோட பயணத்தை ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
சரி கடைசி நாள் என்ன கதிராமத்துல
இன்னும் ரெண்டு நாள் இருபத்தி மூணாம் தேதி கொடி இறக்குற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் எங்கள் நண்பர் தாய், அதாவது அவங்களோட அம்மா வந்துட்டு வந்துட்டு மௌத்தா போனது.
மகதான
ஸோ அதனால் எங்களுக்கு வந்துட்டு ஒரு பக்கத்துலையும் போய்க்கலாம் இல்லாமல் போயிட்டு கிட்டத்தட்ட அவங்க மௌத்தாய் வந்துட்டு பத்து நாள் ஏற்கனவே வந்துட்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிக்கவர் ஆகி கொஞ்சம் இதானத்தால் வந்துட்டு எங்களால் எந்த விதமான வீடியோவும் எங்களால் போட இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு வந்து போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிருக்குது. ஸோ அதனால் எங்களோட ஊர் அக்கரைப்பத்துலேருந்து அம்பாறைக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். இப்போ இங்கேருந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா இன்னொரு பத்து நிமிஷத்தால் பஸ்
பஸ் வந்து
பஸ்
வந்துட்டு போக போகுது. அப்போ உடனே சாப்பிட்டுட்டு போவோம்ன்றாப்புல தான் பிளான். ஸோ அப்படியே நாங்கள் என்ன செய்கிறோம், ஓ சம்சா
சம்சா தான் இருந்துச்சு. இந்த காலத்துல சம்சா இறங்குதுல பத்தி தான் இறங்குது.
அப்படியே ஸ்பைசி மிளகு எல்லாம் இப்படி தான் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
கடுமுறப்பு ஸ்பைசி மிளகு
சரி, அப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு கீழுக்கு போய் அந்த பஸ்ஸில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம்னு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல்லாகவே வந்துட்டு கதிர்காம சீசனாக இருக்க போது ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் கதிர்காம ட்ராவலிங், அப்படியே கதிர்காமத்துக்கு போய் அந்தந்த இடங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி
அதுக்காக ட்ராவலிங்.
அடுத்தது வந்துட்டு இது வரைக்கும் லைஃப்ல விசேஷ டைம்ல அதில் வந்து போயில்லை.
தான் இருக்கும். நான் இது வரைக்கும் போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் நான் போக போகிறேன்.
நான் ஒன்று ரெண்டு தரம் போய்க்கிறேன், விசேஷ டைம்ல இது வரைக்கும் போனது இல்லை.
அவரும் போயிருக்கிறார், இப்போ போனதில்லை.
நான் சின்ன சின்ன வயதில் போயிருக்கேன். நான் இப்போ இப்போ வந்து என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன்னு தெரியும்.
பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசில் போயிருக்கிறாங்க, சீசன் இல்லாத டைமில் போயிருக்கிறாங்க. பட் இது வரைக்குமே நான் இது வரைக்கும் போனதே கிடையாது.
நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் சொல்லி தெரியப்பட்டோம்.
இந்த மக்களும் கூற ஒரு முக்கியமான இடம் உண்டு
இடம் என்று சொல்கிறாங்க. பள்ளி, கோவில், அதே மாதிரி பன்சல் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க அங்கே.
பன்சர்
அடுத்தது வீட்டில இருந்து காணிக்க விடணும்னு காசு தந்துட்டியாங்க.
ஆ அது சரியா. சரி, ஓகே. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டுகள் வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வரலாம். ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ஒரு வழியாக சாப்பிட்டு முடிஞ்சு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம்.
போகலாம்.
ஸோ நாங்கள் நிற்கிறது வந்துட்டு அந்த பஸ்ஸு ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே சாப்பாடு கடைகள் இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்துட்டு சாப்பாடுகள், சோட்டு சைட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை தான் நாங்கள் இவிடத்தை சாப்பிட்டு போட்டோம் போகிற மாதிரி பிளான்.
நல்லா இருக்கு அம்பாறை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குண்ணே.
நிறைய கடைகள் இருக்கு. ஆனால் கடையில் ஒன்றும் திறக்கல. என்ன மார்னிங்கிறதால நான் திறப்படலை.
காலையில் இயர்லி மார்னிங் நாங்கள் வந்துட்டோம்.
நிறைய கடையில் கூட்டிருக்கீங்க.
ஓ அப்படியே நாங்கள் அப்படியே கீழே இறங்கிட்டு போவோம். அதுவும் இல்லாமல் பயணிகள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு இருந்து கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகிறதுக்கே ஏற்றாப்புல முன்னுக்கு ஒரு அமைப்பை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து டிவியும் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. செய்திகள் போயிட்டு இருக்குது. ஸோ அதில் காலையிலேருந்தே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க இடத்துல.
அப்பாரு நல்லா செஞ்சிருக்கான், நல்லா செஞ்சிருக்கான்.
ஆ
ஆனால் நிறைய ஷொப்புகள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கு. ஓப்பன் பண்ண இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமேண்ணே. சரி வாங்க, அப்படியே எங்களுக்கு டைமும் போயிட்டு இருக்குது. எங்களோட பஸ்ஸுக்கு நாங்கள் போவோம். எங்களோட நண்பர் வந்துட்டு எங்களோட உடுப்புகள் எல்லாத்தையும் வச்சிருக்கிற பேக்கை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறார். பாரமாக தான் இருக்கும். பாரமாக இருக்கா உங்களுக்கு பேக்கு? இல்லையே,
அவர்
உங்களை பற்றி அங்கே வச்சுட்டு வரோம். சரி, எங்களோட பஸ் வந்துட்டு என்ன இருக்குது? கதிர்காமம்.
ஆனா முக்கியமான விஷயம் மட்டும் தமிழ்ல கொல்ற இடம் இது தானே.
ஆ ஏ
வாங்க ஹாட்டு மற்ற கரப்பு.
மட்டக்கரப்பு என்ன பெட்டிக்குள்ள மட்டக்கரப்பு இருக்கு. இங்கே கதிர்காமம். இந்த பஸ் தான் போடணும்.
சிங்களத்தில் வந்து கத்தரக்காமன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆ
சிங்களத்தில் வந்து கத்தரக்காம.
ஆனா தமிழை கொண்டுட்டாங்களே, அதான் கடுங்க.
கத்தரக்கா ஆ அது சரி.
அதானே எவரத்த விடாலும் தமிழை கொள்றேன்.
ஓ மட்டக்கரப்பா என்ன எழுதி வச்சிருக்காங்க? ஏன்டா எனக்கு தெரியாதானே என்ன?
இல்லை இல்லை, சாருக்கு கொஞ்சம் தமிழும் தெரியாது, சரியா பார்த்து.
நீங்க வந்து திருப்பி பாருங்க, வாங்க நீங்க.
இல்லை
வாங்க வாங்க வாங்க.
ஸோ கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்துட்டு இன்றைக்கு கதிர்காமத்துக்கு போகிற மாதிரி தான் பிளான். ஆ பஸ் கடும் சூடாக இருக்குது என்ன? ட்ரிபிள் சீட்டில் இருப்பீங்க மூணு பேரும். பஸ் வந்துட்டு வருது, பஸ்ஸில் ஏறுவோம். ரைட்.
பஸ்ஸை விட பார்த்துட்டே இன்னைக்கு பஸ்ஸை விட பார்த்துட்டே.
ஆ ஓ நண்பனுக்கு வாஷ்ரூம் போகணுமா உண்ட பஸ்ஸு கூட பார்த்துட்டு.
வாஷ்ரூம் நல்லா தானே இருந்துச்சு,
ஆ விளங்கலை.
வாஷ்ரூமும் நல்லா தானே இருந்துச்சு.
ஆ
அப்பாரு இல்லை, ஆனால் கொஞ்சம் தெரியாதா யூரின் ஸ்மெல்லு.
நல்ல ஸ்மெல் அடிக்குதா?
ஆ
இப்படியே போய் நாங்கள் வந்து இறக்காம தானே மச்சான்?
ஓ இறக்காமத்தில் போய் இறக்காமத்துலேருந்து சீம்லாண்டு போகிற இது ஒன்று ஜங்ஷன் ஒன்று தெரியும்.
இறக்காம தானே? ஆ அப்படியே டைரெக்டாக போனால் சரி.
அதெல்லாம் எப்படி சீம்லாண்டு போகணும்.
டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கிறார்.
அக்கரபாத்துலேருந்து அம்பாறைக்கு வர்றதுக்கு நூற்றி நாற்பத்தேழு ரூபா.
அக்கரைப்பத்துல நம்பாரைக்கு
ஓ, திருப்பி இங்கே அம்பாறையிலேருந்து கதிரை வந்து போகிறதுக்கு அறுநூற்றி இருபத்தி மூணு ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு அறுநூத்தி இருபத்தி மூணு.
ஓ, முன்ன கிளம்பு போகல அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தான் போனேன் ஊர்ல இருந்து.
ஆஹா,
இப்போ கடும் சார்ஜஸ் என்ன?
ஓ விலை தான் இப்போ.
ஆனால் பரவாயில்ல, இடாலுக்குள்ளே போய்க்கிங்க.
ஓ பைக்கில் போகிறத விட இதில் போகிறது நல்லா இருக்குது. இந்த பயணம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறாப்புல இருக்குது. என்ன காரணம்டா, பஸ்ஸில் போகக்குள்ள கொஞ்சம் அந்த வெயில் இல்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு எங்களோட சைடில் கடும் ஓவராக வந்து வெயில் அடிக்குது. அதான் மெயின் பிரச்சனையாக இருக்குது.
கண்டினியூ வீடியோ எடுக்க இல்லை, அதில் உடம்பு டவுன் ஆயிரும்.
கடும் டயர்டாக இருக்கிறாப்புல ஒரு ஃபீலிங் தான். பஸ்ஸில் போகக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு அந்த அந்த ஃபீலிங் குட் என்ன நல்லா இருக்குது உண்மையாகவே. இப்போ நீங்களும் வந்துட்டு என்ன செய்யலை, இப்படி பஸ் பயணங்களை வந்துட்டு நிறைய நண்பர்கள் காட்டுற வீதங்கள் வந்துட்டு குறைய. ஆனால் எங்களுக்கு பஸ் பயணம் பிடிச்சதால தான் ஏற்கனவே ஒரு தரம் பஸ் பயணம் போய் வந்திருந்த முகந்தைக்கு நல்லா இருந்துச்சு.
இந்த உகந்தைக்கு பஸ்ஸில் போனது நல்லா இருந்துச்சு உண்மைக்கு.
அதனால தான் கதிர்காமத்துக்கு பஸ்ஸிலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
சோர்வே இல்லை.
சியம்பலாண்டுவ அப்படின்னு சொல்கிற இடத்துல போயிட்டு இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட நாங்கள் அம்பாறையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வெளியாகி ஒரு முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் டைம் ஆகிட்டு ஸோ சியம்பலாண்டுவ டவுன் தான் இருக்கிறோம். இந்த இடத்துல பேர் வந்துட்டு கொடையானை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பேர் எனக்கு வந்துட்டு வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த ஏரியாவுக்குள்ள போகக்குள்ள நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய மலைகளை வந்துட்டு எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட டைம் வந்து ஒரு பதினோரு மணி ஆகுது டைம். இப்போ கன நேரமாக பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம போகிற வழியிலேயே முன்னுக்கு பாருங்கள், ஒரு மிகப்பெரிய மலை அமைப்பு ஒன்றும் பாருங்க. பயங்கர பெண்டியல் வந்துடுது ரோடு. ஏன்னா வாகனம் நேரையாக ஓடுறதை விட உடனே உடனே வெட்டி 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 தான் ஓடிட்டு இருக்கிறார் அந்த பஸ் டிரைவர். இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு இதை வளமையாக பார்த்து பார்த்து பழகி இருக்கும். ஆனால் எங்களுக்கு இந்த மலையை பார்க்கல கடும் பிரம்மாண்டம் இருக்குது, கடும் உயரம். இது ஏறண்டா ஓ ஏறுறேன்னு சொன்னால் கடும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நல்ல பயங்கர உயரம் மாதிரி.
ஏற ஏழாண்டா நினைக்கிறேன் நான் இந்த மலைகளெல்லாம். ஆனால் இந்த ரோடு வந்துட்டு கடும் பெண்டு, இங்கே எல்லா பக்கத்தில் வெட்டிக்கிட்டே இருக்குது பஸ்ஸு. இங்கெல்லாம் வெட்டி முடிய மரம் உடனே அடுத்த பெண்டு வரும், மரம் அங்கெல்லாம் வெட்டுப்படுதுன்னா இப்போ அடுத்த பெண்டு இந்த இங்கெல்லாம் வெட்டும். இப்படி இப்படி மாறி மாறி தொடர்ச்சியாக வந்துட்டு அதிக அளவான பெண்டுகளை வந்துட்டு இந்த ஏரியா வச்சிருக்குது. ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு சொன்னால் டிரைவர் வந்துட்டு தூங்குறாராம் அப்படின்ட்டு பப்புள் எடுத்துகிட்டு போகிறாங்க கொடுக்குறதுக்கு. இங்கே ஒரு ரெண்டு மூணு நேரம் வந்து டிரைவர் கொட்டாவி போயிட்டான் தூங்குறாராம் அப்படின்னு சொல்லி சக்கி பயந்து வைத்தேன்.
டிரைவர் டிரைவர் கிடையால நித்திர போகுது. தூக்கம் ஒரு பக்கம், தூக்கம் ஒரு பக்கம், குட்டா சும்மா அந்த மாதிரி சட்டப்படியா போயிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ போயிட்டு இருக்குது. அதை பார்க்கக்குள்ள
அதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் நல்ல சட்டப்படியா பயமா போயிட்டு.
பயப்படு.
இது
ஆனால் நம் நண்பனை விட்டு பபுளை கொடுத்துட்டு வர சொல்லி நண்பன் கதைக்கிற பயத்தில் நிற்காரு.
பபுள் கொடுக்கணும். இனிமே நண்பன் மேல ரெண்டு கதை கதை கொடுத்துக்கு நிற்காரு. பபுள் உருவி மாட்டேங்குது. பபுள் உரிச்சு கொடுக்க போறாரு நினைக்கிறேன். பாபம் கொடுங்க, பபுள் கொடுத்துட்டேன், அந்த கொடுத்துட்டேன்.
போட்டாயிடுவார், போட்டாயிடுவாரு.
இனி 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 ஓரளவுக்கு எங்களுக்கு பயன் இருந்துச்சு. என்னென்னா ஆனால் அந்த சைடில் போகக்குள்ள நிறைய பலாப்பழம் இருக்குது. இந்த பலாப்பழம் கடுமையாக ஸ்மெல்லாக இருக்குது.
ஸ்மெல் வந்து கடுமையாக இருக்கு.
பஸ்ஸில் போகக்குள்ளே ஸ்மெல்லாக இருக்குது.
பஸ்ஸில் போக வந்து இப்போ ஸ்மெல் பஸ்ஸுக்குள்ளே வருதுன்னு சொன்னால் இப்போ எவ்வளோ ஒரு பழமாக இருக்கிறான்.
ஆ இதான பழங்கள்
நாம போக எடுப்போமே பலாப்பழம் பலாப்பழம் கொண்டு எடுப்போம்
போகக்குள்ளே பஸ்ஸை நிப்பாட்டி வாங்கிக்கிட்டு தான் போகிறோம். பார்ப்போம், பஸ் டிரைவர் கூட்டாளி பிடிக்கிறேன், வாங்குறேன், போகிறேன்.
வாங்குறோம்.
குறிப்பா வச்சுக்கிறீங்க நாடி மொத்தம் எல்லாரும் போய் தூங்குறான்.
பயத்துலாம் போய் பயம்.
பயம் தானே, பயம் பயப்படுதான் வேணும்.
ஆ ஆ
நான் கல்யாணம் முடிக்காத நானே பயப்படல, கல்யாணம் முடிச்ச நீங்கள் பயப்படல, என்னதுக்கு பயப்படலன்னு எனக்கு தெரியா?
சரியா?
நம்பி ரெண்டு பிள்ளைகள் இல்லையா பாப்பா?
அது சரி.
அது என்னடா வாழ்ந்துட்டே இல்லை. நீ என்ன அப்போ முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயசு வாழ்ந்துட்டான்.
இது ரெண்டு வரையும் முட்டா இப்படி சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கதிராம போகிறாங்கால சண்டை பிடிப்பாங்க. மொனராகலை அப்படின்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த ஹாஸ்பிட்டல் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க மொனராகலை, அதுதான் இந்த ஏரியா. இந்த மொனராகலையில் வந்து இறங்கி நிற்கிறோம். ஆனால் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் நிற்குமா என்ன, ரெண்டு மூணு நிமிஷத்தில்
கிட்டத்தட்ட காலத்தால ஒன்பது மணிக்கு அம்மா அந்த பஸ் எடுத்து பதினோரு மணி.
ஐநூறு மணி ஒரு ரெண்டு மணி தேலம் ஓடி வந்திருக்கிறோம். இப்போ மொனராகலையில் நிற்கிறோம். அந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன இருக்கிறது. இதுக்கப்புறம் வந்துட்டு புத்தர் தான் போக போகிறாங்க.
ஓ வா,
ஏறு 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 ஏறு. இனி அடுத்த பயணம் வந்துட்டு புத்தரையில் போய் நிற்பாங்களா. வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்று இருக்கிறோம். அஞ்சு நிமிஷம் இல்லை, ஒரு மூணு நாலு நிமிஷம் தான் நின்றோம். ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குது.
ஆ
எவ்வளோ தூக்கி போயிட்டு இருக்கிறாங்க அந்த அவடத்துல.
ஆள் மயங்கிட்டு மயங்கிட்டு.
என்ன ஆள் மயங்கிட்டு. நாங்கள் வந்துட்டு புத்தலை அப்படின்ற இடத்துல இப்போ இறங்கி இருக்கிறோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பஸ் நிற்குமாம். பிளேண்டி குடிக்கிறார்கள், பிளேண்டியை குடிச்சுக்கிட்டு ஓ சாப்பிட்றார்கள், சாப்பிட்டுக்கிட்டு வரட்டா பண்ணாங்க.
சரியான வெயில் அடிக்குது.
வெறும் பத்து நிமிஷம் தான் டைம் தந்திருக்கிறாங்க.
ஆனா வெயில் அடிக்குது. கதிராமத்தில் எப்படி வெயில் அடிக்க மாட்டேது தெரியானே.
சரியா, நான் இதை விட கடும் பயங்கரமாக இருக்குமாக்கும், சரியா தெரியலை. எப்படியோ எங்களை கொஞ்சம் பசிக்கிறா போல இருக்குது. ஸோ அதனால இப்போ போய் நாங்கள் சாப்பிடுவோம். வெறும் பத்து நிமிஷம் தான் டைம் இருக்குது.
சாப்பிட போய் சாப்பிடுவோம்.
ஸோ இந்த இடம் மணக்குதா?
மணக்குது வடை எங்கேயோ பொறிக்கிறது மணக்குதோ.
மனுஷனுக்கு பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்ப நண்பனுக்கு நீ பசி வந்தால் மணக்குதான். சரி வாங்க, அப்படியே சாப்பிட்டு போட்டோம்.
ஆனா ஒரு வடை ஒண்ணு மணக்குது. வாங்க வாங்க.
சாப்பிட்டு போட்டு போகிற வழியை தான் பார்க்கணும். ஏன்னா இந்த சைடில் எங்களுக்கு கூட நேரம் வீடியோவை காட்டிக்கல. பத்து நிமிஷம் தான் டைம் தந்திருக்காங்க.
ஓ நான் நான் ஒரு டைம் ஓ நான் ஒரு டைம் வந்துடும்
ஓ
ஆனா பெரிய ஆனா
இந்த கடையெல்லாம் சாப்பிடுவேன்.
இந்த கடையில் ஆ ஆ பெரிய பெரிய அளவில் இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்ட் தான் இது.
பெரிய டவுன் உண்டு என்ன, நிறைய கடைகள்
சரி ஓகே, இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே எங்களோட வேலையை முடிச்சுக்கிட்டு நாங்கள் போவோம். நாங்கள் கதிராமது கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல இருக்கிற ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளைச்சி ரோடை மூடினா போல மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா மரமுமே புளிய மரம் தான்.
இதுதான் இன்ட்ரெஸ்டிங்கான
வரக்கூடிய வாய்ப்புகள்
ஏனண்டா பஸ்ஸில் வந்ததால பஸ் தூக்கம் ஒரு பக்கம், அடுத்தது என்ன சொல்ல சரியான அந்த பாயிண்ட் பாயிண்ட் எங்களால் காட்ட இயலாது.
தூக்கம் ஒரு பக்கம்.
ஓகே,
என்னச்சுன்னா நிறைய தூரங்கள் வரும்போது தனி காட்டு பிரதேசங்கள்ல அதில் அதில் என்னத்தை பார்க்குற
ஓ யானை காட்டுறதுக்கு இருந்து யானை என்ன செய்யுது?
யானை வந்துச்சு, லேசா எங்களை கண் மூடிச்சு யானை போயிட்டு.
கண் மூடிட்டு இப்படி நான் பிள்ளைகள் வந்துட்டு நேரத்துல உழப்புற இல்லையே, நேரத்துல உழப்பின சோப்பு தானே
யானை இது ஓ சிவப்பு தானே அது. சரி, அப்போ இனி ஓரளவுக்கு சிவப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு பஸ்ஸில் இருந்து இறங்குற நேரம் வந்துட்டு இனி அடுத்த கட்டத்தை நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கினதும் பார்ப்போம். ஒரு வழியாக கதிர்காமத்துக்கு வந்து இறங்கிட்டோம். இறங்கினதுமே கடும் வெயிலாக இருக்குது.
கடும் வெயில் அரிக்கு.
பங்குனி வெயில் பல்ல இழிக்கிறங்கிறது தான்.
இதைத்தான் நினைக்கிறேன் நான். நினைச்சு பாருங்க, மக்களும் வந்துட்டு அப்படியே நிறைய மக்கள் வந்துட்டு ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
இதைய முடிச்சு போட்டு ஊருக்கு போறதுக்குரிய
கதிர்காம பஸ்ஸு ஸ்டாண்ட் தான் இது.
பஸ் வருதா?
ஃபுல்லாக யாத்திரைகள் வந்துட்டு படத்தில் இருக்கிறாங்க. நுவரெலியா வெள்ளவாய் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக போட் போட்டு இருக்குது. ஸோ இந்த இடம் மெயின் இடம் கிடையாது, பஸ்ஸு ஸ்டாண்ட் தானது. நாங்கள் பஸ்ஸில் வந்ததால் இந்த இடத்துல வந்து இறங்கி இருக்கிறோம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நாங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோம். நான்
மறந்து போய் இது எப்படி போறேன்னு கேட்டுதான் போறோம்.
நான் உண்மையாகவே வந்ததில்லை, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இவங்க ஒன்று ரெண்டு தரம் வந்திருக்கிறாங்க. பட் சின்ன வயசில் வந்ததால் ஞாபகம் இல்லை ஒருத்தருக்கும். என்ன
லொக்கேஷன் லொக்கேஷன் சரியா மீன்ல மீட்டரில் மாட்டுது இல்லை,
மாட்டுது இல்லை
மீட்டரில் மாட்டுது இல்லாமல் திருக்கூட்டமாக இருக்குது.
பெரிய கூட்டம். அங்கேருந்து கொஞ்சம் பேர் கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே சனம் தானே இருக்குது. அதாவது எங்கேருந்து சனம் வருது, எங்கேருந்து சனம் போகுது அப்படி என்று சொல்லிக்கொள்ள இல்லாத அளவுக்கு தண்ணி எல்லா பக்கத்துலேயும் சனம் தானே இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே கேட்டு கேட்டு போவோம் எங்கால போகணும் அப்படின்னு சொல்லி. என்ன மச்சான், இங்கே இருந்தாலும் ஃபுல்லாக சனம் வந்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல இதால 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 நாக்கள்
இந்த சைட்ல இருந்து எங்கே இருந்தாலும் ஃபுல்லாக சனம் வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேராக்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற மக்களில் சனத்தொகையை வந்துட்டு நூறு மலை எங்களால் சொல்லிக்கொள்ள இல்லாத அளவுக்கு தான் இங்கே இருக்கிற மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த ரோட்லையும் வந்துட்டு ஃபுல்லாக பார்க்குற இடம் எல்லாம் சனம். இங்கெல்லாம் சைட்லேயும் வந்துட்டு பார்க்குற இடம் எல்லாம் சனம். எங்கால மச்சான் போகிறேன்
சரியா கேட்டு பார்க்கணும்.
கேட்டு தான் பார்க்கணுமா?
அக்கா மலைக்கு எங்கால போகணும்?
மலைக்கு இப்படியே போயிட்டு போங்க.
இது இங்கிருந்து ஆக்கள் வராங்க, எங்கேருந்து வராங்க?
என்ன நில்லுங்க.
ஆ இல்ல இல்ல நான் என்ன கதிராம
இப்போதான் வந்திருக்கீங்களா?
ஆ ஆ
அது மலைக்கு போக போறீங்களா? மலைக்கு போறதுன்னா நாங்களாம் போய் நில்லுங்க. லொரி வரும். லொரி இல்லாட்டி வீட்டில் எடுத்துட்டு போங்க.
லொரி இல்லாட்டி வீட்டில் தான் போகணுமேனு.
ஆ அப்படி
ஆ ஆ ஆ ம்
அடிவாரத்துக்கே கூட்டிகிட்டு போவாங்க. வீல் ஒன்று அயர் பண்ணி போங்க. நான் தான் கதிர்காமம்.
தூரம் என்ன?
தூரம்.
ஆ இது சில்லக்கரம்புல வராங்க.
இது கதிர்காமம்.
ஆ இது அப்ப அங்க மலை
அதுதான் செல்ல கதிர்காமம்.
அது சார் அது செல்ல கதிராமம்.
இது போது செல்ல கதிர்காமம். எங்களை வீல் ஒன்று அயர் பண்ணி போங்க.
அந்த அக்காட்ட பேசின இடத்துல அங்கே அக்கா வந்துட்டு ரெண்டு மூணு இடம் சொல்லியிருந்தா. இந்த சைடில் நாங்கள் போனால் முருகன் கோவில் வருமாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அவவும் அதுக்கு தான் போகிறாவாம். ஸோ அவங்க பின்னால் வரட்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நாங்களும் போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கடையில் அமைப்பு இருக்குது நிறைய.
நிறைய கடைகள்.
ஓ நிறைய. ஆமாம்,
இயேசு நிறைய மக்கள் வந்து இங்கே அந்த கதிர்காம சீசனுக்குரிய டைமில் மட்டும்தான் இந்த மக்கள் வந்து இவ்வளவு சனத்தொகை கூட இருக்கு.
ஓ சனத்தொகை கூட இருக்குது.
சீசன் முடிஞ்ச உடனே இதில் இருக்கிற சனத்தொகை எல்லாம் அப்படியே குறைஞ்சி இந்த ஊர் மக்கள் மட்டும்
ஓ அப்படியே குறைஞ்சு கொஞ்சம் ஆஃப் ஆயிருமேனே.
ஓஃப் ஆயிருமேனே, ஓஃப் ஆயிரும்.
கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் வந்து பயங்கர சனம் இருக்குதுன்னு எனக்கு சொல்ல இல்லாத அளவுக்கு இருக்குது. எங்கே உடுப்பு கடையிலன்னு சொன்னால் எல்லா கடையிலும் நம்ம மச்சான்
நிறைய உடுப்புகள் வித்துக்கிறாங்க.
அனைத்து ஏசு sir
A to Z A to Z எல்லா கடையிலும் வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே சனங்களை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இங்கே பாருங்க, அங்கே இங்கே பாருங்க, இந்த ரோடெல்லாம் எங்கே எங்கால ரோட்டில் போனாலும் சனமாக தான் நிற்குது. இங்கே
கடும் பிஸி
ஓ
பிஸியாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து தான் நிற்காங்க. பஸ் இருந்துச்சுன்னா பயங்கர பஸ் வந்துருக்கு
பயங்கர பஸ் என்ன.
பஸ் வந்துக்கிறிக்கி போய்க்கிறிக்கி
வந்துக்கிரி போய்க்கிரிக்கி.
ஓ
ஆனால் நிறைய மக்கள் வந்து இதை பார்க்குறதுக்குன்னு சொல்லி கணக்கு பேர் வெளிநாடுகள்ல இருந்தும் உள்நாடுகள்ல இருந்தும்.
வந்துக்கிறாங்க. அடுத்தது நாங்களும் கோயிலுக்கு பெங்களா போறோம்னு தெரியா.
இதை வந்து பார்த்தா எனக்கு விசேஷம்னு சொன்னால் மக்களுக்கு கடும் ஒரு விசேஷமான ஒரு இடம் மாதிரி தான் இருக்குது. ஏனெண்டா அவ்வளோ கடைகள் இருக்குது, தேவையான அனைத்து ஐட்டங்களையும் வாங்கலாம். உடுப்புகள்லேருந்து சாப்பாடு ஐட்டங்கள்லேருந்து இப்படி மாலை ஐட்டங்கள்லேருந்து எல்லாத்தையும் வாங்கலாம். இங்கே இப்படி நிறைய வகையான அவங்களோட இந்த ருத்ராஜ மாலை என்ன இருக்கிறது இதெல்லாம் வந்துட்டு
ருத்ராட்ச மாலை, ஆமணக்கு ஆமணக்கு கைப்பட்டி, ஆமணக்கு
ராமனை கண்ணடிக்கிறது அந்த பட்டியல் அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் இப்படியான விஷயங்கள் இருக்குது.
ஆமணக்கு
அதே மாதிரி இப்படி எங்களோட சாப்பாட்டுக்குரிய ஸ்வீட் ஐட்டங்கள் இப்படி நிறைய வகையான ஸ்வீட் ஐட்டங்கள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்விடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல பக்கத்தில் முருகன் கோயில் இருக்குதாம். ஸோ அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, நிறைய பூஜை சாமான்கள் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே வந்துட்டு அந்த பூஜைக்குரிய ஐட்டங்கள் தான். இதெல்லாமே எல்லாமே பூஜைக்குரிய. ஐயா மலமுத இதை பாருங்க. அப்புறம் பூஜைக்குரிய ஐட்டமாக வந்துட்டு இருக்கிறது.
கரும்பு இருக்கேனே.
ஒரு கரும்பு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மாம்பழம் உண்டு, சின்ன ஒரு மாம்பழம், வாழைப்பழம், அதே மாதிரி ஒரு ஓட்ட மெலோன் ஒன்று வச்சிருக்கிறாங்க.
இது ஒரு பழம் ஒன்று வித்தியாசம் இருக்கு.
இது என்ன காய் மச்சான்? மே மொனவாத ஐயா? ஜொங்கா
தொங்க அந்த இது தொங்கான்னு சொன்னா இது எப்படின்னா உடைச்சா இது மாதிரி இருக்கும், அந்த மங்குஸ்தான் மாதிரி.
ஜொங்கா அப்படின்னு சொல்லி சொன்னா
ஆ மங்குஸ்தான் வகைனே.
ஓ மங்குசா.
ஓ மங்குஸ்தான் இந்த உடைச்சா வந்துட்டு மங்குஸ்தான் மாதிரி இருக்கும். ஒரு லேசா புளிப்பு தன்மை ஒன்று இருக்கிறது.
நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் ஜொங்காவா மாதிரி பேர்.
இது இந்த முறை தான் ஊர்லயும் விற்றுக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி வரல.
மே மொக்கமே கீழே பன்சி ஒரு இதுவும் இருக்குது, ஒரு அன்னாசி பழமும் இருக்குது. இந்த செட்டுக்கு வந்துட்டு பூஜைக்குரிய சாமான் ஐநூறுரூவா விற்கிறாங்க, ரூபா ஐநூறுரூவா விற்கிறாங்க. அப்படி ஃபுல்லாக நிறைய இருக்குது. பெரிய தட்டுகளும் வந்துட்டு மேலுக்கு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வேறு விலையா இருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
அதே மாதிரி நான் இதுகளுக்கு மேலே அவங்களுக்குரிய நிறைய இந்த பூ ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க ஃபுல்லாகவே. ஸோ இப்படி ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த கடைகள் தான் இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே இந்த இடங்களை சுற்றி பார்த்துக்கிட்டோம். ஓரளவுக்கு நாங்கள் சனங்கள் குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் இவ்விடத்துல வந்து எங்களை கூட கழிச்சு கொள்ளையில மாதிரி இருந்துச்சு.
அப்படியா
அங்கால சைட்லெல்லாம் வந்துட்டு நிறைய ஹோட்டல்கள், அதே மாதிரி சத்தம் கூட, அதே மாதிரி நிறைய பாட்டுகள் போட்டுட்டு இருக்கிறாங்க.
சரியான சனம் மர கொப்பரேட் மரம் வந்து சொன்னீங்கன்னா சேனலை இழுத்து முன்னாடி போகிற இஷ்டம்.
ஓ பாட்டு ஓ பாட்டுகள் வந்துட்டு சத்தம் கேட்டு மட்டும்தான் கொப்பிரைட் பிரச்சனை வரும் சார். அதனால் அங்கே எங்களை நின்று கொள்ள இல்லாமல் இருந்துச்சு. சரி, நாங்கள் அப்படியே இவங்களோட கோயிலையும் அப்படியே பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கதிராமத்தை ஃபுல்லாகவே சுற்றுவோம் வாங்க.
ஆ போ.
இதுதான் அவங்களோட கோவிலுக்கு போகிற வழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்த டைமை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கதிர்காமம் சீசன் முடிகிற டைமுக்கு வந்திருக்கிறோம்.
கடைசி
ஓ நாளைக்கோ நாளண்டைக்கோ ரெண்டு மூணு நாளைக்குள்ளே கொடி இறக்குற அப்போல சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டைமில் வந்துட்டு வேலையில் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கே இப்படி டயர்டானா இப்படி இன்னும் இதுக்கு பிலாப்பாளம் வேறது வேறடும்.
ஆ ஏறணும் வேணே.
இது நம்ம சகோ என்ன செய்ய போறான் என்ன எனக்கு தெரியா?
யாரு சகோவா?
ஓ சகோ நற்பதியே.
சகோ ஒளிச்சு குழாத்துறாரு என்ன செய்யறது?
இந்த மலையை நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. இது முருகன் என்ன மலை, அது என்ன மலை ஒன்று இருக்க அப்படின்னு
ஆ
ஆ
சொல்கிறாங்க, கேள்விப்பட்டதில்லை.
சரி, ஃபஸ்ட்டு இதில் ஏறி இறங்கல, இந்த முருகன் கோயில் ஏறி இறங்கலன் ஃபஸ்ட்டுக்கு.
இது வந்து நம்முடைய srilanka
ஐயா, இதுதானே முருகன் கோயில்? இது
ஆனால் உள்ளே போவோம்.
உள்ளுக்கு போகணும், இது நீட்டுக்கு நடந்து போகணுமா?
நட்டு போய் ஒரு இங்கே திரும்ப.
என்ன என்ன இது என்ன இருக்கிறதா? அப்போ என்ன ஏறி இறங்குறது அங்கெல்லாம் போகுது என்ன?
ஓ, இது இந்த
ஐயா மேடம்
இது எந்த
தீர்த்தம். நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்து.
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்க, நடப்பதனையில் வந்தீங்களா?
இல்லை இல்லை, பஸ்ஸில் வந்து.
பஸ்ஸில் வந்துருக்கிறீங்க. முடிஞ்சா உங்களோட இதெல்லாம் முடிஞ்சா?
ஓ, முடிஞ்சு. தீர்த்தம் முண்டே தான்.
முடி இன்றைக்கு தீர்த்தமும் கூட முடிஞ்சுது. இன்றைக்கு பயணம் அப்போ நீங்கள்?
ஆமாம் ஆமாம், பஸ்ஸுக்கு போகிறோம்.
ஆஹா, எவ்வளோ நாள் நீங்கள் வந்து?
நாங்கள் இப்போ நாலு நாள்.
நாலு நாள் வந்து. ஆஹா, இவ்விடத்துலேருந்து முருகன் கோயிலுக்கு எவ்வளோ தூரம் ஐயா போகணும் நடந்து போகிறேன்டா?
ஒரு நானூறு மீட்டர் அப்படி.
நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் நடந்து போகணும். சரி ஐயா, உங்களோட காரியங்கள்லாம் நல்லா நிகழ்ந்துட்டா? ஆ ரைட், ஓகே, சந்திப்போம். அப்போ போய் வாங்க, சந்தோஷம்.
ஓகே.
நாங்கள் உங்களோட கோயிலை போய் பார்த்துட்டு வரோம்.
பிரசாந்த்.
சரி ஐயா, சரி.
முந்நூற்றி என்ட்ரன்ஸ் வந்து இப்போ ஒரு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து
ஆஹா,
மைந்து
ஓ ஆ மஹிந்த ஓப்பன்
ஓ
அவ மைந்தை வந்து ஓப்பன் பண்ண அந்த என்ட்ரன்ஸ் தனி.
பண்ணது.
இடமா இது?
ஓ என்ட்ரன்ஸ் ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க மைந்தா.
ஆஹா, அது சரி, வாங்க. ஆஹா ஆஹா, கோல்டன் கேட் அப்படி என்று சொல்லி இதுக்கு பேர் போட்டிருக்கிறாங்க. இனி நண்பன் தான் சொல்கிறார், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த இடத்த வந்துட்டு மஹிந்த ராஜபக்ச அவங்க வந்துட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்ததாக. பார்க்குறது கடும் பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடம்.
அங்கே பாருங்க யானை உண்டு, யானை ஒன்று குளிச்சுக்குது,
ஆ யானை ஒன்று குளிச்சுட்டு இருக்கிறா. ஓமனே, இங்கே மக்கள் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல யானை ஒன்று குளிச்சுட்டு, யானையா கல்லா மச்சான்?
போய் பார்த்துக்கிறோமே.
கல் மச்சான் அது.
கல் இல்லை,
யானையா அடியா சரியா கிட்ட போய் பார்ப்போம். நாங்கள் பஸ்ஸில் வரக்குள்ள எங்களுக்கு யானை பார்க்குறது கிடைக்கலன்னு சொல்லி கவலைப்பட்டோம்.
யானை
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் யானை எல்லாம் தண்ணிக்குள்ளே சாதாரணமாக குளிச்சுட்டு இருக்குது.
சும்மா சாதாரண குளிச்சுக்கிறீங்க.
இங்கே பாருங்க, இங்கே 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 ஒருவர் செஞ்சுட்டு இருக்காரு.
ஒன்று ஒன்று நிற்கிது
இங்கே இவ்விடத்துல ஒருவர் படுத்து கொம்பு இருக்கிற யானை ஒன்று படுத்து குளிச்சுட்டு இருக்குது இவ்விடத்துல.
கொம்படி.
ஸோ அது வந்துட்டு பொட்டை யானையாக இருக்கணும். முன்ன இருக்கிறது ஆண் யானையாக இருக்கணும். இவர் எலும்பினா நல்லா இருக்கும். முன்ன இருக்கிற கொஞ்சம் பெருசாக இருப்பார் போல விளங்கு.
அது இல்லை, இவ்வளவு பழத்துக்குரிய யானையை தூக்கி எதில் கட்டி வச்சுக்காங்க தெரியல.
ம்
சின்ன ஒரு ரெண்டு அடி பொல்லில் பொல்லு அது அது நினைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா நம்மளை பற்றி ஒரு இதில் போட்டு கட்டி வச்சுக்காங்க உசிம்பையில் யானைட்டு நினைக்குது.
பொல்லுலாம் கட்டி வச்சிருக்குது. ஆ ஆ ஆ ஆ
அங்கே ஒரு சின்ன கம்பும் சங்கிலி இப்போ அவிர விலமையிலுக்கு தெரியான்னு சொல்லாத.
சங்கிலி தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கே நண்பன் வந்துட்டு கடும் பக்கத்தில் போய் யானையை ஃபோட்டோ பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இன்ன இருக்கிற நண்பர்கள் தான் வந்துட்டு அந்த யானைக்குரிய ஆட்கள் இவங்க தான் இவ்விடத்துல அதை குளிக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அவசர
இது வந்து இந்த பன்சலைக்கு பிறகுரிய யானை
இவ்வளோ ஓ இங்கே வந்துட்டு பன் சிலை இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு பன் சிலை இருக்குது. அந்த பன்சலைக்குரிய யானையாக தான் இருக்கணும். ஏண்டா தொடர்ச்சியாக இப்போ இந்த யானை இருக்கிற அமைப்புகளை பார்த்தா தொடர்ச்சியாக இந்த இடத்துல என்ன இவங்க குளிச்சுட்டு இருக்கக்கூடிய ஓ
இப்போ குளிச்சுட்டு இதில் ரெடி பண்ணி சாஞ்சி ப இது பிரேயராக்கு செட் பண்ணுற இடங்கள் தானே இது.
ஆ ஓ அது சரி.
அடுத்தது வந்துட்டு இந்த தண்ணி வந்துட்டு முன்ன கடுமையாக ஓடுறு.
ம்
இப்போ பெரிய தண்ணியில் ஓட்டத்தை காணலையே.
ஓ இங்கே பெருசாக தண்ணியோட மாணிக்க கங்கை இதுவா
இது இந்த மாணிக்க கங்கைங்கிறது தானே? இது மாணிக்க கங்கையோட கனெக்ட் ஆகிற இதுதானே?
கனெக்ட் ஆகிறோண்டா தண்ணி இருக்கும். பட் எனக்கு தெரியாது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியா என்னடா.
கனெக்ட் ஆகிற அதுதான் கேள்விப்பட்டேன்.
நீங்க குறுக்கால ஒரு கங்கையை கனெக்ட் பண்ணுறீங்க மாணிக்க கங்கையோட
நீங்கள் அனுப்பி சரி யானை விளையாடிட்டே இருக்குது. சரி கொஞ்ச நேரம் பார்த்து நிற்கலாம். இங்கே எங்களை தான் பார்க்குது, எங்களை தான் பார்த்து பார்த்து நிற்கி.
ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முந்தி இந்த யானை விரண்டு பிரச்சனை படுத்தி சொன்னாங்களே இந்த பிரேயர் வேற யானை வேற யானைகள்.
இது இதுவா இல்லை அது வந்துட்டு வேறு யானையில் பெரகரா நடக்கிற டைமில் நடந்த மாதிரி. ஆனால் இருந்தும் வீடியோ பார்த்து கதைக்கல. அதை பார்த்து பார்த்து என்ன செய்யணும், நிற்கணும்.
கதைக்கணும்.
ஓ என்ன நடக்குமென்று தெரியாது.
நீ கட்டில கிடந்தாலும் கொஞ்சம் பயந்தானே.
ஓ சரி நாங்கள் வாங்க போவோம். அப்படி அங்கே போய் மற்ற மற்ற விஷயங்களை அப்படி பார்த்துக்கிட்டு வரோம்.
நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்காங்க இங்கால.
ஓ இங்கே இப்போ இடத்துல யானை அங்கே வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வந்துட்டு உடுப்பு கழுவிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைப்பெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இடத்துல சில நண்பர்கள் இது செஞ்சுட்டு போகிறாங்க.
So இப்படி நிறைய நண்பர்கள் வந்துட்டு இப்படி கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. முருகன் கோவில் அம்படத்துலேருந்து கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் தூரத்தில் முருகன் கோவிலுக்கு வந்துட்டு ஸோ அங்கேருந்து இப்போ இது செஞ்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்குரிய அந்த மேளம் போட்டு இந்த காவடி ஆட்டம் ஆடிக்கிட்டு வந்தாங்க.
காவடி அடிச்சு வந்திருந்தாங்க.
வந்து சரியா என்ட்ரன்ஸில் வந்ததும் நிப்பாட்டிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நடந்துக்கிட்டே இருக்குது.
தொடர்ச்சியாக இருக்கும். இதை முடிஞ்சு போய் அடுத்ததில் தூங்குமே, அடுத்த வீடியோவில் அடுத்த தூங்குமே
ஓ இப்போ கொஞ்சம் எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்ல டயர்ட் ஆகிட்டோம் நாங்கள். ஸோ இதோட எங்களோட வீடியோ இந்த இடத்துல முடிச்சு கொள்வோம்னு நினைக்கிறோம் நாங்கள்.
வீடியோ முடிச்சு
இப்போ காலையிலேருந்து நாங்கள் கதிர்காமத்துக்கு அக்கரைப்பத்து எங்களோட ஊர்லேருந்து அம்பாறைக்கு வந்திருந்தோம்.
அம்மாரையில்
கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு டு இருபத்தொம்பது கிலோமீட்டர் தூரம். அதுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா பஸ் டிக்கெட் கொடுத்து வந்திருந்தோம். மாதிரி அம்பாறையிலேருந்து ஒரு ஆளுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா.
ஒரு ஆளுக்கு நூற்றி நாற்பது ஏழு
இனி அம்பாறையிலேருந்து டைரெக்டாக கதிர்காமத்துக்கு வந்திருந்தோம்.
கதிராமத்தில் அறுநூற்றி கிட்டத்தட்ட
அதுக்கு ஒரு ஆளுக்கு அறுநூற்றி இருபத்தி மூணு ரூபா டிக்கெட். கிட்டத்தட்ட எழுநூற்றி தொண்ணூறுரூவா மட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு பஸ்ஸில் வரதுக்கான அமைப்பு முடிஞ்சிருக்குது.
கிட்டத்தட்ட காலத்தில் ஒம்பது மணிக்கு அம்பாரிலேருந்து எடுத்தாங்கண்ணே கதிராம பாய்ஸ்.
ஓகே, நான் காலையில் நாங்கள் விடியோம் ஆறு மணிக்கு வெளியாகிட்டோம். ஆனால் இருந்தும் அப்படி இப்படின்ற பஸ்ஸுகள் கொஞ்சம் லேட்டாகி அப்படி மாறி வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து சேரக்குள்ள கிட்டத்தட்ட பன்னெண்டரை ஒரு மணி ஆகிட்டு.
லேட்டானது பன்னெண்டரை ஆகிட்டு.
ஸோ அப்போ கதிர்காமத்தில் நிற்கிறோம். ஸோ இதோட எங்களோட வீடியோவை இந்த இடத்துல முடிச்சு கொள்ள போகிறோம்.
அடுத்த
அடுத்த வீடியோவில் நாங்கள் இதே கதிர்காமத்தில் மறுபடியும் என்ன செய்வோம், சந்திப்போம்.
வீடியோ தொடரும்.
ஓ சந்திப்போம். Okay, bye.
Lanka boys subscribe பண்ணுங்க.